Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன சின்ன டிப்ஸு, வீட்டுக்கு மிகவும் ரொம்ப முக்கியமான டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. Please my support me my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து முட்டை வேக வைக்கும்போது முட்டை வந்து நம்ம எப்படி வேக வச்சாலும் ஒவ்வொரு நேரம் உடஞ்சிரும். உடஞ்சி எல்லாமே அதிலே கொட்டி வேஸ்ட்டாக போயிடும். அப்படி எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல ஒரு மூணு முட்டை எடுத்துக்கிறேன். நல்லா வத நல்லா கழுவிக்கலாம். நான் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு நிறைய பீஸ் லெமன் போடணுன்னு அவசியம் இல்லை. சின்ன துண்டு பீஸ் லெமன் போட்டால் போதும். அது காஞ்ச லெமனாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லாட்டி பச்சை லெமன் தான் அவசியம் இல்லை. நீங்கள் காஞ்சி போன லெமனாக இருந்தால் கூட அதில் கொஞ்சமாக ஒரு துண்டு கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கொஞ்சமாக கல் உப்போ சால்ட்டுப்போ எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பும் இந்த லெமனும் சேர்க்கறனால சீக்கிரமாக வெ முட்டை வெந்து வந்துடும். முட்டை வந்து வெடித்து போகாமையும் இருக்கும். நம்ம உடைக்கும் போது அப்படியே முழு முட்டையாக சூப்பராக இருக்கும். நமக்கு வெடித்து போயிருச்சுன்னா அதை பார்க்குறக்கும் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்காது. வெடித்து கொட்டிருச்சுன்னா அப்புறம் வேறு அந்த பாத்திரத்தில் வேறு அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி நம்ம லெமனும் உப்பும் சேர்க்கறனால அந்த முட்டை வேகச்ச பாத்திரம் அந்த ஸ்மெல் வராமையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெட்டி உடச்சி எடுத்துகிட்டேன் பாருங்கள். சூப்பராக வெந்துடுச்சு. நீங்கள் ஒரு கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் வச்சிங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. சூப்பராக பளபளன்னு வந்து இனி அடுத்து நீங்கள் முட்டை வேக வைக்கும்போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் குடு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கல்லுப்போ சால்ட்டுப்போ இந்த மாதிரி பீங்கான் ஜாரில் போட்டு வைப்போம். பீங்கான் ஜாரில் போட்டு வைக்கிறப்ப நமக்கு வந்து மழை காலம் வந்துருச்சுன்னா அது ஒரு மாதிரி உப்பு ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரியே இருக்குங்க. அது என்ன தான் நம்ம ட்ரை பண்ணி தொடச்சி கிடச்சி எடுத்து வச்சாலும் அந்த மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்க நான் ஏற்கனவே நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டிப்ஸும் பாருங்கள். அதுக்கு வந்து உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் சின்ன ஜாருங்கிறனால ஒரு அரை ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். குட்டி ஜார் தான். குட்டி ஜாரில் நான் சால்ட் உப்பு இது வந்து நான் சாப்பிடும்போது பக்கத்தில் வைக்கிறதுக்காக, டேபிளில் வைக்கிறதுக்காக உள்ள ஜாரு. அதனால் நான் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம உப்பை ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாங்க. இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ அந்த அந்த மாவு கா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கனால நமக்கு அந்த தண்ணி விடாமல் இருக்கும் மழை காலத்தில். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உப்பு நம்ம எப்போவுமே போட்டு வைக்கிற இதுக்கு வந்து சில்வர் ஸ்பூன் போடாதுங்க. மர ஸ்பூன் போடலாம், இல்லாட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் போடலாம். மேக்ஸிமம் மர ஸ்பூன் போடுறது அவ்வளோ நல்லது. அந்த தண்ணி பெருகாமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஹெல்ப் பண்ணும். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் எப்போவுமே சில்வர் ஸ்பூன் போடாதுங்க. சில்வர் ஸ்பூன் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி துரு ஏறிடும். துரு ஏறி ஸ்பூனும் வேஸ்ட்டாகும். நமக்கு உப்பும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, கலராக இருக்கும். ஸோ அந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சினா லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பால் காய்க்கும்போது டைரெக்டாக டீ பாத்திரத்தில் நீங்கள் பாலை சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்திங்கன்னா நம்ம ப கழுவுறப்ப ஒரு மாதிரி ஃபுல்லாக வெள்ளையாக படிஞ்சு போன மாதிரி பிடிச்சிரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பால் பாத்திரத்தில் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. நீங்கள் பாலில் தண்ணியே கலக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக, நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாலை ஊற்றி காய வச்சிங்கன்னா அந்த ஒரு மாதிரி வெள்ளையாக பிடிக்கிறது பிடிக்காது. நமக்கு அந்த பால் பாத்திரத்தை கழுவி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. நான் வந்து ரெண்டே ஸ்பூன் தாங்க ஊற்றிருக்கேன் தண்ணி. உங்களுக்கு டீக்கு வேணால் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். நம்ம பால் வந்து திக்காக காய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாலை ஊற்றுங்க. பால் இப்படி ஊற்றி காய வைக்கிறனாக்க நமக்கு பாத்திரம் வந்து கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மீன், வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணுவோம். மேக்ஸிமம் வெங்காயம் கட் பண்ணிட்டு திடீர்னு வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் நம்ம கட் பண்ணோன்னா அதில் வந்து ஒரு மாதிரி வெங்காய ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வெங்காய ஸ்மெல் வந்தால் நமக்கு வந்து அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட விருப்பம் இருக்காது. ஸோ அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு அதில் கொஞ்சமாக லெமன் தொளி, காஞ்சி போனதாக இருந்தாலும் சரி எதுனாலும் சரி, நீங்கள் எப்போவுமே லெமன் தொலியை வந்து புழிஞ்சிட்டு நீங்கள் எடுத்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிங்க. அதில் நிறைய டிப்ஸ் இருக்குங்க. அதனால் நீங்கள் தூக்கி தூர போடாமல் எப்போவுமே லெமன் தொலியை நீங்கள் சேஃப்டி பண்ணி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இன்னும் இந்த மாதிரி லைட்டாக அதில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த வந்து வெங்காய வாசம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிட்றப்ப நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வராது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம பாத்திரத்தில் மீன் கழுவிருப்போம். என்ன தான் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கழுவுனா கூட இந்த அதில் வந்து ஒரு மாதிரி மீன் ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கும். அப்படி அடிக்காமல் இருக்கக்கு நம்ம நார்மலாக எப்பவும் போல் பாத்திரத்தை நல்லா கழுவி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த லெமன் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு ரெண்டு தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு கழுவு கழுவி எடுத்திங்கன்னா அந்த மீன் ஸ்மெல் காணாமலே காணாமலே போயிடுங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நான் இன்றைக்கி சொன்ன டிப்லாம் சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங்.